வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த வாரம் Super Singer ஷோவில் Ticket 2 Finale Round நடக்குது. இதில் நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே ஃபைனலுக்கு போகிறதுக்காக செம்ம கலக்கலான பாடல்களை பாடிட்டு வராங்க. இதில் நம்ம guppys Gaana Poovaiyar ஒரு கலக்கலான பாடலை பாடியிருந்தார். அவர் இந்த பாடலை பாடி முடித்த பிறகு இந்த ஷோவில் நடுவராக இருக்க சித்ராமா நம்ம guppys அவருக்கு ஒரு அற்புதமான கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த ஷோவில் நம்ம சித்ராமா guppys அவர்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டில் பல எமோஷனலான விஷயங்கள் அடங்கியிருந்தது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் Super Singer ticket finale ரவுண்ட்ல நம்ம guppys அவர்கள் கலக்கலா ஒரு கானா பாடலை பாடியிருந்தாரு. இந்த பாடலை அவர் பாடி முடிச்சோன்னு இந்த ஷோல நடுவரா இருக்க சித்ராமா அவர்கள் நம்ம guppys அவர்களுக்கு ஒரு கலக்கலான கிஃப்ட் கொடுத்திருந்தாங்க. நம்ம guppys அவர்கள் போன வாரம் நாக்குமுக்கா பாடலை எடுத்து கொஞ்சம் கூட ஸ்ருதி விலகாம ரொம்பவே அசத்தலான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. இதற்காக நம்ம சித்ராமா அவர்கள் guppys அவர்களுக்கு ஒரு அற்புதமான கிஃப்ட் கொடுத்திருந்தாங்க. அந்த பரிசை பிரிச்சு பார்க்கும்போது அதுல ஒரு அழகான saree இருந்தது. இந்த ஷோலே நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டான guppys Gaana Poovaiyar அவர்கள் இதற்கு முன்னாடி ஒரு தடவை அவருக்கு தன்னுடைய அம்மாவை ரொம்ப பிடிக்கும்ட்டோம், அவர் முதல்ல எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் அந்த மொத்த பணத்திலையும் அவங்க அம்மாவுக்கு ஒரு அழகான சாரியை வாங்கி கிஃப்ட் பண்ணுன்றதான் அவருக்கு வாழ்க்கையில ரொம்ப பெரிய சந்தோஷம்னு சொல்லியிருந்தாரு. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு சித்ராமா அவர்கள் அவர் பாடின அசத்தலான பெர்ஃபார்மன்ஸுக்கு ஒரு சாரியை கிஃப்டா வாங்கி பூவையருக்கு கொடுத்து அதை அவங்களுடைய அம்மாவுக்கு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இதன் மூலமா நம்ம guppys poovaiyar அவர்கள் அவர் முதல்ல சம்பாதிச்ச சம்பாத்தியத்துல அவங்க அம்மாவுக்கு ஒரு சாரியை வாங்கி கொடுத்த மாதிரி அழகான எமோஷனலான மூமெண்ட் அமைஞ்சிருந்தது. இதுல தன்னுடைய அம்மாவுக்கு அழகான ஒரு சாரியை வாங்கி தர்றது தான் தனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்னு நினைச்சிருந்த நம்ம guppys பூவையரை பத்தியும், மேலும் இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம சித்ராமா அவர்கள் நம்ம guppys பூவையருக்கு அழகான சாரியை வாங்கி கிஃப்ட் பண்ண அவங்களுடைய நல்ல மனசை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.